வணக்கம் குழந்தைகளே, நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நான் உங்களுக்கெல்லாம் ஒரு கதை சொல்லட்டுமா? ஒரு கிராமத்துக்கு பக்கத்தில் ஒரு அழகிய நந்தவனம் ஒன்று இருந்தது. அந்த நந்தவனத்தில் நிறைய பறவைகள் வந்து வாழ்ந்து வந்தது. குறிப்பாக குயில் வந்து ஒரு மரத்தில் கூடு கட்டி இருந்தது. அதே போல் பச்சை கிளி ஒரு மரத்தில் கூடு கட்டி சந்தோஷமாக வாழ்ந்து வந்தது. இன்னொரு புறம் பார்த்திங்கன்னா சிட்டுக்குருவி ஒரு மரத்தில் கூடு கட்டி வாழ்ந்து வந்தது. ஸோ இதெல்லாம் சந்தோஷமாக அந்த நந்தவனத்தில் இருந்து வரக்கூடிய நேரத்தில் எங்கேருந்தோ திடீர்னு பறந்து ஒரு காகம் அந்த நந்தவனத்து பக்கம் வந்தது. திடீர்னு அந்த நந்தவனத்தினுடைய அழகையெல்லாம் பார்க்குது அந்த காக்கை. உடனே குயில் அழகிய குரல் வந்து அதுக்கு கேட்குது. கிளிகள் வந்து குரல் வந்து அதுக்கு ரொம்ப இனிமையாக இருக்குது. அதே போல் சிட்டுக்குருவி கீச் கீச்சுன்னு சுறுசுறுப்பாக அங்கேயும் இங்கேயும் ஓடுது. இதெல்லாம் பார்த்த உடனே காக்கைக்கு ரொம்ப சந்தோஷம். அதே நேரத்தில் நம்மளுக்கும் இந்த மாதிரி ஒரு இடம் கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வருத்தமாக இருந்தது. எல்லாருக்கும் இருக்கும் தானே. அந்த காக்கைக்கும் இந்த நந்தவனத்தில் எப்படியாவது நம்ம கூடு கட்டி வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை வந்துடுது. உடனே ஓடி போய் குயில்கிட்ட கேட்குது, குயிலே குயிலே, இந்த இடமே எனக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது, நீங்களாம் சந்தோஷமாக இருக்கீங்க, நானும் உங்கள் கூட ஒரு கூடு கட்டி இங்கே வாழலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குது. உடனே குயிலுக்கு கோபம் வந்துடுது. நீ பார்க்கறதுக்கு கருப்பாக அருவருப்பாக இருக்கிற, உன்னுடைய குரல் வந்து கரகரன்னு இருக்கும், ஆனால் என் குரலை பார்த்தியா, என்னுடைய குரலுக்கு இந்த உலகமே அடிமை. நான் அழகாக காலையில் எந்திரிச்சு சத்தம் கொடுத்தேன்னு சொன்னால் எல்லாரும் என் குரலை ரசிப்பாங்க, ஆனால் உன் குரல் அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அவமானப்படுத்திடுது. உனக்கு இங்கே இடம் இல்லை, நீ உடனே இந்த நந்தவனத்தை விட்டு போயிடு அப்படின்னு சொல்லுது. அந்த காக்கைக்கு கொஞ்சம் லேசான ஒரு வருத்தம் வந்தது. சரி, அடுத்து இன்னொரு மரத்தில் இருக்கக்கூடிய பச்சை கிளி கிட்ட போச்சு. போயிட்டு, நண்பா, உன்னை பார்க்கறதுக்கு உன்னுடைய சிறகுகள், உன்னுடைய மூக்கு, உன்னுடைய குரல் எல்லாமே அழகாக இருக்குது, நானும் இங்கே மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு விரும்புகிறேன், இங்கே ஏதாவது ஒரு இடத்துல நான் கூடு கட்டி உங்களோடவே சேர்ந்து வாழறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கிட்ட கெஞ்சது. உடனே பச்சை கிளியும் கோவம் வந்து போச்சு. என்ன சொல்கிற நீ, நான் என்ன கலரில் இருக்கேன், நீ என்ன நிறத்தில் இருக்க, நீ பார்க்கறதுக்கு அருவருப்பாக கருப்பாக இருக்கிற, என் குரலுக்கும் உன் குரலுக்கும் ஈடாகுமா, ஒன்னெல்லாம் இங்கே எங்கள் கூட சேர்க்க முடியாது, உடனே இங்கேருந்து போயிடு அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் விரட்டிடுது. இப்போ சோகம் இன்னும் கொஞ்சம் அதிகமாகிடுது காக்கைக்கு. மூணாவதாக சிட்டுக்குருவி கிட்ட போயிட்டு அதுக்கிட்ட எதுக்கும் கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முயற்சி பண்ணி அதுக்கிட்டையும் போய் அதே போல் இந்த நந்தவனத்தில் நான் வீடு கட்டி வாழறதுக்கு ஆசைப்படுறேன், அவங்க ரெண்டு பேரும் மறுத்துட்டாங்க, நீயாவது உதவி செய்வியா அப்படின்னு சொல்லிட்டு சிட்டுக்குருவிகிட்ட கேட்குது.
உடனே அந்த சிட்டுக்குருவியும் அவங்க சொன்ன அதே பதில், போ போ, நீ அருவருப்பாக இருக்க, உன் குரல் நல்லா இல்லை, கரகரன்னு இருக்குது, அதனால் நீ எங்கள் கூட வாழறதுக்கெல்லாம் தகுதியே உனக்கு இல்லை, நீ இங்கேருந்து ஓடிடு அப்படிம்போது ரொம்ப கவலையாக அப்படியே அந்த நந்தவனத்தையே ஏக்கமாக பார்த்தது ஒரு தடவை காக்க. சரி, புறப்படுறதுக்கு தயாராகிடுச்சு. நந்தவனத்தில் இருந்த மரங்கள்லேருந்து ஒரே இரைச்சல். என்னன்னு சொன்னால் பச்சை கிளி ஒரு பக்கம் கத்துது, குயில் ஒரு பக்கம் சத்தமிடுது, சிட்டுக்குருவியும் கீச்சு கீச்சுன்னு அங்கங்கே ஓடி வருது. ஏதோ ஆபத்து போலது அப்படின்னு சொல்லிட்டு காக்கை என்ன பண்ணுது, அப்படியே வெளியே போகாமல் அந்த நந்தவனத்தை சுற்றி வந்து பார்க்குது. பார்க்கும் பொழுது திடீர்னு ஒரு நாகப்பாம்பு அவங்கெல்லாம் கூடு கட்டி முட்டையிட்டு வச்சிருக்கக்கூடிய இடத்த நோக்கி வேகமாக அந்த முட்டையை சாப்பிட்றதுக்கு அந்த பாம்பு போகுது. அந்த பயத்தில் தான் இந்த மூணும் சேர்ந்து அலறி சத்தம் போட்டு ஒரு இறைச்சலை உண்டு பண்ணிட்டு இருந்தது. இது காக்காய்க்கு புரிஞ்சிடுது. சரி, இந்த மூணு பேருக்கும் ஆபத்து வந்துடுது, நம்ம ஏதாவது செய்யலாமான்னு சொல்லிட்டு என்ன பண்ணுதுன்னா, அந்த பாம்பு வேகமாக ஏறிச்சு இல்லையா, அங்கே போயிட்டு அதனோட நிறம் கருப்பு, கரகரன்னு சத்தம் போட்டு காக்கை என்ன பண்ணுதுன்னு சொன்னால் படபடபடன்னு அந்த ரெக்கையை அடித்து பாம்பை வந்து விரட்டுறதுக்கு முயற்சி பண்ணுது. கொஞ்ச நேரம் முயற்சி பண்ணதுக்கு அதுக்கு பலனும் கிடைச்சிது. பாம்பு பயந்து போய் அந்த குரலையும் கருப்பு நிறத்தையும் பார்த்துட்டு பயந்து அங்கேருந்து சர சர சரன்னு கீழே இறங்கி வேற ஒரு இடத்துக்கு நகர்ந்து போச்சு. உடனே காடு அமைதியாகிடுது. பச்சை கிளி, அதே போல் குயில், மூணாவது சிட்டுக்குருவி, இதெல்லாம் ஓடி வராங்க. ஓடி வந்து காக்கைக்கு பார்த்து நன்றி சொல்கிறாங்க. சரி பரவாயில்ல, இது என்னுடைய இயல்பான குணம்தான், சரி நான் புறப்படுறேன்னும் பொழுது வேணாம், புறப்பட வேணாம், நீயும் இனிமேல் இதே காட்டில் எங்களோடவே கூடு கட்டி வாழலாம், எங்களோடவே இருந்தால் எங்களுக்கும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொன்னதும் காக்கைக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அவங்க வந்து என்ன நினச்சி வந்தாங்களோ அந்த எண்ணம் வந்து நிறைவேறிடுது. அன்றையிலிருந்து அதே நந்தவனத்தில் குயில், பச்சைக்கிளி, சிட்டுக்குருவி இவைகளோட சேர்ந்து காக்கையும் கூடு கட்டி சந்தோஷமாக ஒற்றுமையாக வாழ்ந்து வந்தது. அழகு என்பது வெளிப்புற தோற்றத்தில் இல்லை, நாம் செய்யக்கூடிய உதவி தான் ஒருவனுக்கு அழகை உண்டு பண்ணுது. குறிப்பாக ஆபத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு உதவுவதுதான் அழகு, வெகு அழகு என்பதுதான் இந்த கதையிலிருந்து தெரிய வருது. கதை உங்களுக்கு பிடிச்சதா? அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போமா? நன்றி.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மற்றும் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.